அதே நேரத்தில் இங்க இந்த அளவுக்கு ஒரு உற்சாகமா இந்த ஒத்துழைப்போட நடந்ததுக்கு அயனாவரம் சார்பாக இங்க இருக்க அனைத்து தோழர்களும் சரி, அதே நேரத்தில் இந்த மற்ற ஆஃபீஸில் வந்தவங்களும் சரி, அந்த யூனியன் சார்பாக எஃப்என்டிஓ திரு வடிவேலு அவர்களுக்கும் திரு சந்திரமோகன் அவர்களுக்கும் மற்ற ஏனைய நண்பர்களுக்கும் என்னோட இருந்து ஒர்க் பண்ண ரிட்டையர்மெண்ட் ஒர்க் பண்ண அனைவருக்கும், அவுட் சைடு அனைத்து தோழர்களுக்கும், எம்கேஎஸ் தோழர்களுக்கும், அனைவருக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, என்னை பற்றி இந்த அளவுக்குலாம் பேசணுன்றது அவசியம் நான் எப்பயுமே எதிர்பார்க்கறதே கிடையாது. ஏதோ நம்ம வந்தோம் போனோம் கொண்டோம். என்னுடைய டார்கெட் என்னன்னா சர்வீஸ் பண்ணணும் கொள்ளணுன்றதுலாம் நான் அதுதான், நான் அந்த ஏமில் தான் இருந்திருந்தேன். ஏதோ அதில் தான் நான் ஒரு பயணிச்சு போன காலம்லாம் வேற. நான் குறைஞ்சபட்சம் 8-9 ஆஃபீஸ் கிட்டலாம் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அங்கேருந்து கூட சில தோழர்கள்லாம் முன்னாடி முன்னாடி வந்திருக்காங்க. இப்போ சில பேர் வந்துட்டு போயிருக்காங்க. சரி, ஏதோ நான் ஒன்றே ஒன்று நான் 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 சொல்லணும்னா கொஞ்ச நேரத்தில் முடிச்சுவேன். அப்போ இருந்த சூழ்நிலை, அப்போ இருந்த காலகட்டம், அப்போ இருந்த நிலைமைலாம் வேற, இப்போ இருக்க நிலைமையெல்லாம் வேற. இனிமேல் வர சூழ்நிலையில இருக்கும்போது சொன்ன மாதிரி எல்லா ஆஃபீஸும் சரி, எல்லா தோழர்களும் சரி, ஒரு ஒருமைப்பாடாக இருக்கணுன்றது நான் அன்பா விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்றது என்னன்னா, இப்போ டிவிஷன்ஸ்ல வர ஆர்எஸும் சரி, ஏஎஸ்பி சொல்ற வார்த்தைகளும் சரி, அதுக்கு முன்னாடி போஸ்ட் மாஸ்டர் சொல்ற வார்த்தைகளும் சரி, குறிப்பாக இந்த பிஆர்ஐ சொல்ற வார்த்தைகள்லாம் சரி, மேக்சிமம் நம்மளால முடிஞ்சது நம்ம என்ன செய்ய முடியுமோ, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது மேக்சிமம் அதை சரி பண்ணிக்கிறது நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்மளால முடிஞ்சது. அதுக்கப்புறம் யூனியன்லாம் இருக்காங்க, செய்வாங்க, அது பார்த்துக்கிறாங்கன்றது அது கட்டாயம், அது நம்பிக்கையா இருக்கலாம். அதை ஒபே the ஆர்டர்ன்றது செஞ்சிருக்காங்க, இன்னும் மேற்கொண்டு செய்யணும். அதே நேரத்தில் என்ன, நான் ஆதரவாக பேச விரும்பலை. மேக்சிமம் நம்ம செஞ்சுட்டு கேட்கறது வேற. அதே நேரத்தில் அதாவது இந்த மாதிரி விஷயங்களை ஒபே பண்ணிட்டு நான் செய்யணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இப்போ வர காலகட்டத்தில் சொன்ன ஜேசிஎஸ் சார்பாக சரி, இந்த தொழிற்சங்க சார்பாக ஆர்ப்பாட்டம் நான் நடக்க உள்ள காலத்தில், ஸ்ட்ரைக் வர காலத்தில் நம்ம அனைத்து தோழர்களும் சங்கம் பாரபட்சம் பார்க்காமல் நம்முடைய நிலைமைக்காக, நம்ம சூழ்நிலைக்காக, எதிர்காலத்துக்காக நம்ம வந்து வேலை நிறுத்தம் பண்ண வேண்டிய காரணத்தால நீங்க அனைவரும் ஒன்றுபட்டு இது முறியடிக்க வேணும். நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேற என்ன நிறைய பேசுறது, வேற ஒண்ணும் இல்லை. இந்த அளவுக்கு வேற எதுவும் சொல்றது ஒரு நிமிஷம்.
அண்ணனுக்கு பதிலாக தம்பி 2 நிமிஷம் பேசிக்கிறேன். நான் ஒரு நாள் என்கிட்ட ஃபோன் பண்ணாரு. நான் ரூம்ல இருந்தேன். ஜோசப் வா, ஜோசப் வான்னு கூப்பிட்டாரு. ஐடிசி வருது. எப்பா நான் ரிட்டையர் ஆகி போயிடுவேன், மற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இப்படிலாம் யார் நினைப்பாங்க சொல்லுங்க? நம்ம வேலை முடிஞ்சு போச்சு அப்படிதான் நினைப்பாங்க. அந்த பிள்ளைகளாம் எவ்வளோ கஷ்டப்படும் வைக்கும். மிக உயர்ந்த மனிதர். இவர் சொல்லலாம்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். கண்ணன் சார், முன்னாடியே உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன்ல, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், கேட்கணும் சரிங்களா? கேட்பீங்களா? நான் சொன்னா கேட்டுதே ஆகணும். நேனு நின்னு பிரமிஸ்தானு. கண்ணன் சார், சரி ஹிந்திலே சொல்லிக்கிறவா? मैं तुमसे प्यार करता हूँ. Kannan sir, I love you sir. Kannan sir, லாஸ்டா உங்களை விரும்புகிறேன் சார். நான் மட்டும் விரும்பல சார், இங்க இருக்கிற எல்லாருமே விரும்புறாங்க சார். நான் மேடையில சொல்லிட்டேன், மற்றவங்க கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. நான் ஒண்ணு சொல்லிட்டேன், கேட்டுக்கிட்டீங்க நீங்க, சரிங்களா? வாங்கிக்கிறீங்களா?
ரோஜாவுக்கே ரோஜா கொடுக்குறாங்க. தம்பி வந்து அந்த ரோஜா கொடுக்கும்போது அவர் கண்ணில் கண் கலங்கிட்டார். நான் பார்த்த கிட்ட அவர் ஒரு ஒரு வார்த்தை கண்ணன் சார் பேசும்போது அவர் மேலே என்ன ஒரு ஃபேத்துன்னு தெரில. இவர் என்ன செஞ்சார் அவருக்குன்னு தெரியல. ஆனால் அவர் ஒரு ஒரு பேசியும் அவர் கண்ணில் அப்படியே கண்ணில் தண்ணி தாண்டமாடுது. ஸோ தம்பிக்கு எங்களுடைய எஃப்என்பிஓ சார்பாகவும் எங்கள் என்எப்பிஎஸ் சார்பாகவும் அவர் மனமார்ந்த மேலும் மேலும் இன்னும் தமிழில் எல்லாரையும் புகழ்ந்து தள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
கண்ணன் சார், கண்ணன் சார் எப்பவுமே நான் என்ன கேட்டாலும் என்ன வேணாலும் செய்வார் அவர். நாளையோட இந்த சுட்டி குழந்தையோட தொந்தரவு உங்களுக்கு இருக்கா சார்? ஆனா நாளைக்கு கண்ணு இல்லாத குருடன் போல உங்க தேடிட்டே இருப்பேன். கண்ணு இருக்கான் Kannan sir, Kannan sir, Kannan sir. அடுத்தபடியாக எல்லா புகழும் இறைவனுக்கே இந்த வார்த்தைகள் சொல்லுவாங்க.